மே 6ஆம் தேதி பொதுவாக உலக ஆஸ்துமா தினம், அதாவது world asthma day is being considered. வணக்கம், கோயம்புத்தூர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையிலிருந்து நுரையீரல் பிரிவு மருத்துவர் டாக்டர் கிருஷ்ணகுமார். ஸோ இதில் நமக்கு என்ன மாதிரியான தொந்தரவுகள் வரலாம் அப்படின்னா, மூச்சு விடுறதுல சிரமம், நடந்தால் மூச்சு வாங்குறது, இழப்பு எடுக்கிறது, வீசிங் இருக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வரலாம். இருமல் இருக்கலாம். ஒரு சிலருக்கு ரிப்பீட்டடாக இந்த தொந்தரவுகள் அடிக்கடி இருக்குது அப்படிங்கும்போது அது நம்ம ஆஸ்துமானுடைய பாதிப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறது முக்கியம். ஸோ இந்த ஆஸ்துமானுடைய பாதிப்பு நமக்கு அவங்களோட அன்றாட வேலைகள், அதாவது அவங்களோட ரொட்டீன் அஃபெக்ட் பண்ணுது, அவங்களோட ஸ்கூல் டேஸ் அஃபெக்ட் ஆகுது, ஒர்க்ஸ் அஃபெக்ட் ஆகுது, ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் டெய்லி லிவிங் சொல்லுவோம். அவங்களோட அன்றாட வேலைகளே பாதிக்கும் போது அவங்களோட ஓவரால் ப்ரொடக்டிவிட்டி அண்ட் அவுட்கம் பாதிக்கப்படுங்கிறதுனால சரியான முறையில் நம்ம கண்டறிஞ்சு அதுக்கான ட்ரீட்மெண்ட் வைத்தியம் பண்ணுறோம் அப்படிங்கும் போது நல்லாவே மாற்றங்கள் தெரியும். அவங்களோட வாழ்க்கையும் நல்லபடியாக முன்னேற்றத்தோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.